வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொதுவான ஒரு வீடியோ தான் இது, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஒரு வெப்சைட்டில் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து ஒரு அடிஷ்னல் செட்டிங் இருந்து நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கை வந்து ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்பிஓவில் வந்து நம்ம Task வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஒரு சில நபர்கள் வந்து எனக்கு வந்து என்னால் பண்ண முடியலை, எனக்கு வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் வர மாட்டேங்குது, அல்லது வந்து எனக்கு அந்த யூஆர்எல்லை வந்து காப்பி பண்ண முடியல, இந்த மாதிரி டவுட்ஸு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. சரி, அவங்களுக்காக ஒரு வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Task வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம், சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அன்பர்களே, நம்ம வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து நம்ம லாகின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதுதான் அஃபிஷியல் லிங்கு. என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இதை கிளிக் பண்ணிடுறோம். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள்ங்கிற இதே இருக்காது. ஏன்னா ப்ளஸ் சிம்பிள் இருந்தால் தான் கம்பெனி சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம ஒரு வெப்சைட்டு, அதாவது உதாரணமாக நேற்று வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் போயிட்டு நம்ம அமேசான் வெப்சைட்டில் போயிட்டு அந்த ப்ராடக்ட்டில் அந்த யூஆர்எல்லை காப்பி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் நீங்கள் வந்து இங்கே வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த ஒர்க் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலகிராம் நோட்டீஸ் போர்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க செக்யூரிட்டிக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டெலகிராம்குள்ளேயே தான் இருக்கிற மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதனால் என்ன பண்ணணுன்னா ஒரு இந்த ஒரு சின்ன மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன பண்ணணுன்னா இந்த த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த த்ரீ டாட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன் அப்படின்னு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன் ப்ரௌசர் அப்படின்னு கொடுத்துருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம SBO பொறுத்தளவில் நீங்கள் வந்து குரோமை யூஸ் பண்ணுறது வந்து பெட்டர், சரிங்களா? இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எப்போவுமே இந்த SBO போர்ட்டல் அந்த லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணணுமா அல்லது ஒன்ஸ் மட்டும் போதுமானு கே கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒன் டைம் மட்டும் நீங்கள் வந்து ப்ரௌசர் யூஸ் பண்ணால் போதும்னா நீங்கள் வந்து இந்த டிக்கு கொடுக்க வேண்டாம், சரிங்களா? டிக் கொடுக்காமலே இந்த கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்கேஸ் எப்போவுமே எனக்கு வந்து அந்த லிங்க் வந்து க்ரோம் ப்ரௌசரில் தான் ஓப்பன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் வந்து டிக் கொடுத்துருங்க, சரிங்களா? டிக் கொடுத்துட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து க்ரோம் ப்ரௌசரில் தான் நம்ம SBO போர்ட்டல் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தட் நான் சொல்லித்தரேன். என்னென்னு கேட்டிங்கன்னா நோட்டீஸ் போர்டில் இருக்கிற இந்த லிங்கை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், சரிங்களா? லாங் ப்ரெஸ் பண்ண உடனே இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த லிங்கை காப்பி பண்ணியும் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். அதாவது குரோம் ப்ரௌசரில் போய் பேஸ்ட் பண்ணி இந்த லிங்கை இந்த லிங்க் சரிங்களா, இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இந்த ஓப்பனின்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும் ஷோ ஆகும். நீங்கள் வந்து ப்ரௌசரில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த காப்பி லிங்க்கு, இப்போ இந்த இதில் நீங்கள் காப்பி லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட குரோம் ப்ரௌசருக்கு பார்த்தீங்களா, இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே சர்ச் பாரில் வந்து இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த S B O portal link வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். சரிங்களா? ரெண்டு மெத்தட் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிளும் வரும், என்னென்ன டேப்பு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க அதுவும் உங்களுக்கு வந்து ஷோ ஆயிரும். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த ப்ளஸ் சிம்பிள் கிளிக் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு தான் அந்த லிங்க், அந்த யூஆர்எல் லிங்கை வந்து நீங்கள் அந்த சைட்டில் போயிட்டு, அதாவது நிறுவனம் என்ன சைட்டை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி யூஆர்எல் லிங்க் எடுக்கணும்னு சொல் சொல்கிறாங்களோ அதை வந்து இதை நீங்கள் கிளிக் பண்ணி தான் இதை பண்ணணும். சரிங்களா? அதனால் ஏ நான் சொன்ன இந்த ரெண்டு மெத்தடில் ஏதாவது எந்த மெத்தட்னாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டாஸ்க்கு எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்து டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன டேட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டில் மட்டும் நீங்கள் வந்து டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணால் போதும். அதை வந்து நோட்டீஸ் போர்ட்லேயும் சொல்லுவாங்க. உங்களோட வெப்சைட் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் வந்து அந்த டாஸ்க்கு என்றைக்கு பண்ணணும்னு அந்த டேட் வந்து அங்கே வந்து மென்ஷன் ஆகிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிஷ்னல் ட்ரிக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இது பொதுவான ஒரு தகவல் தான். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேப்பு ஓ ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டேப்பாக நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ணி லெஃப்ட் ரைட்டு அல்லது வந்து அப் அண்ட் டவுன்னு ஸ்வைப் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டாம். இந்த வந்து த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த த்ரீ டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ உதாரணமாக இந்த மூணு டேப் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ண உடனே என்ன ஷோ ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது க்ளோஸ் ஆல் டேப்ஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ண உடனே மறுபடியும் கன்ஃபர்மேஷன் கேட்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா டேப்பும் வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். சரிங்களா? டேப் மீன்ஸ் வந்தீங்கன்னா ஒவ்வொரு வெப்சைட்டு. சரிங்களா? நீங்கள் நிறைய வெப்சைட் ஓப்பன் பண்ணாலும் எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். இன்கேஸ் நீங்கள் வந்து அவசரப்பட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டேனோ அப்படின்னு திங்க் பண்ணிங்கன்னா இந்த அண்டு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அண்டு கொடுத்தீங்கன்னா அகெயின் வந்து சேம் எல்லாம் அப்படி வந்துடும், ரிட்டர்ன் வந்துடும். சரிங்களா? இதை மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், ரெண்டு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டாஸ்க்கை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.